NRI tax எப்படி பண்ணுறதுன்றது தான் சார் இந்த வீடியோ. இப்போ NRI வந்து இந்தியாவில் இருக்க நிறைய பேர் நிறைய நாடுல போய் செட்டில் ஆகிறாங்க. அவங்களாம் எப்படிங்க சார் இந்தியாவில் itr file பண்ணுமா எப்படிங்க சார்?
வருமானம் இருந்தால் தான் வந்து நான் ரெசிடென்ட் இந்தியன்ஸும் incometax return file பண்ணணும். வருமானமே கிடையாது. நான் வந்து யூஎஸ்ல போய் செட்டில் ஆகிட்டேன், இங்கே வருமானம் கிடையாது, அதே மாதிரி இங்கே வாடகை கிடையாது, இங்கே வட்டி கிடையாது, எதுவுமே கிடையாது. எனக்கு வருமானமே வந்து யூகே தான், யூஎஸ் தான், ஆஸ்திரேலியா தான், சிங்கப்பூர் தான். அப்படின்னா எதுக்கு இந்தியாவில் incometax ரிட்டர்ன் ஃபைல் பண்ணணும்? பண்ணவே வேண்டாம்.
சார், இப்போ இவங்க இன் ஃபியூச்சரில் இங்கே வந்து செட்டில் ஆக போகிறோம் அப்படின்ட்டு ஷேர் மார்க்கெட்டில், மியூச்சுவல் ஃபண்டில் இல்லை ஃபிக்ஸட் டெபாசிட் இல்லை அசட் வாங்கியிருக்காங்க அப்படின்னா அவங்களாம் எப்படிங்க சார் ஃபைல் பண்ணணும்?
அப்போ வருமானம் இருக்குது. ஸோ எக்ஸாம்பிள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணால் டிவிடெண்ட் வரும், வருமானம். ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போட்டால் வட்டி வரும், வருமானம். ப்ராப்பர்ட்டியில் இன்வெஸ்ட் பண்ணாங்க, அப்போது அதை வந்து வாடகை விட்டுருப்பாங்க, வாடகை வருமானம். ஸோ அப்போது அசட்ஸ் இந்தியாவில் இருக்குது, இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இந்தியாவில் இருக்குது, சம்பாதிக்கிறது யூஎஸ்ல, ஆனால் அதை இன்வெஸ்ட் பண்ணுறது இந்தியாவில். அப்போ எனக்கு வருமானம் இருக்குது. வருமானம் இருந்தால் நான் நான் ரெசிடென்ட் இந்தியனாக இருந்தாலும் incometax ரிட்டர்ன் தாக்கல் பண்ணணும். அதில் ரெசிடென்ஷியல் ஸ்டேட்டஸுங்கிற இடத்துல ரெசிடென்ட்டுங்க பதிலாக நான் ரெசிடென்ட் போடணும், அவ்வளோதான் வித்தியாசம்.